முதல்ல தமிழ்நாட்டுல இருக்க பத்திரிகையாளர்கள் நிறைய பேருக்கு பீகார் அல்லது வட மாநிலங்கள் அல்லது தேசிய கண்ணோட்டத்தில் ஒரு பார்வையில் ஒரு பிரச்சனை இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ம்
பொதுவாகவே நான் சொல்கிறேன். என்ன ப்ராப்ளம்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மனசுல பட்டது வந்து அரசியல் முடிவுகளாக அவர்கள் பார்க்கிறார்கள்.
ம்
இந்த போக்கு முதலில் மாற வேண்டும். அரசியல் அப்படிங்கிறது அவங்களுடைய கண்ணோட்டத்தை தாண்டியது, மக்கள் பார்வைக்கு உட்பட்டது. பத்திரிகையாளர் பார்வைகள் அரசியல் நடக்காது. பத்திரிகையாளர்கள் மக்கள் மனதில் நடக்கக்கூடிய அரசியலை புரிந்து சொல்லக்கூடிய தகுதி இருக்க வேண்டுமே தவிர, அதுதான் அதுல ஒரு முக்கிய காரணம். ஏன்னா இங்க இருக்கிறவங்க நிறைய பேரு ஆல்ரெடி ஒரு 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 நரேட்டிவை செட் பண்ணிட்டாங்க. பீகார் ஜெயிக்காது, நிதிஷ்குமாருக்கு வயசாயிடுச்சு, தேஜஸ்வி யாதவ் இளம் தலைவர், அவர் மேலெழும்பி வருகிறார், வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது.
ம்
சோ இது சொல்லும் பொழுது ஏன்னா அவங்க மனசில் இருக்கும் ஆசைகளை கணிப்பாக சொல்கிறார்கள். அது நடக்க போவது கிடையாது. என்றைக்குமே கணிப்பு வேறு, அரசியல் வேறு. அது ஒரு காரணம். இரண்டாவது முக்கிய காரணம், போன தடவை 125 சீட்டு மட்டும்தான் NDA ஜெயிச்சாங்க. 110 சீட்டு வந்து லாலு தேஜஸ்வி யாதவ் ஜெயிச்சார். இந்த முறை கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கு, 243ன்னு வச்சுக்கிட்டாங்க. அதுல 3ல் 2 பங்கு 260 சீட்டு கிட்டத்தட்ட அதை நெருங்குகிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் இன்னொன்னு, இந்த தேர்தல் ட்ரெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 150 சீட்டை தாண்டியாச்சுன்னா அதுக்கு மேல போற சீட்டை வந்து கணிக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு வேவ் எலெக்ஷன், இது ஒரு அலை. சோ இது வந்து எவ்வளவு தூரத்துக்கு போகுங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. ஒரு 150 160 அந்த த்ரெஷ்ஹோல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா அதை தாண்டி வரக்கூடிய எல்லாமே
Niti chhod dunga.
We all saw that, and after that statement started the counter,
எந்த அளவுக்கு எடுத்து செல்லும் என்று சொல்வது மிகவும் கடினம்.
sir, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஊழல், அதாவது எனக்கு தெரிஞ்சு Tejashwi மேல வந்து அவங்க தந்தையார் செய்த ஊழல் வந்து இன்னும் அது ஒரு பெரிய கரையா அந்த கட்சி மேல படர்ந்திருக்கிறது, அந்த குடும்பத்து மேலேயே படர்ந்து இருக்கிறது.
the nervous, grasping at the straws kind of Revdi distribution. After that, the Vriddhavastha pension went to 1100, something that had not even increased by 10 rupees in 20 years.
so இவங்க ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் அந்த ஊழல் என்பது தலை தூக்கக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் ஏற்படும் என்பதற்காக தான் ஒருவேளை பொதுமக்கள் அந்த கட்சியை ஒதுக்குறாங்களா?
After that, the Jivika Didi ka Mande went up. After that, the 10,000 thing happened. So please let me be very, very honest and clear here. As a Bihari, forget the politics of it.
ஊழல் மட்டும் காரணம் அல்ல, முதல்ல அராஜகம்,
As a Bihari, we've all been taken for
ம்
பெண்கள் பாதுகாப்பு, சட்டம்
a ride by this particular
So you're saying Prashant Kishor is not
ஒழுங்கு சூழ்நிலை, இதுதான் முக்கிய காரணம்.
dispensation.
going anywhere. He's going to last the course
ஏன்னா அந்த ஜங்கிள் ராஜ் அப்படின்னு
We
where he said it's a
ம்
சொல்லக்கூடிய காட்டாட்சியை அந்த மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள்.
10-year plan. He's staying
அங்க
ம்
put till 2030.
இருக்கக்கூடிய
Is that what you're saying?
We are not going anywhere, rest assured.
பட்டியலின மக்கள், அங்க வந்து
We're here, and
Okay.
சேஃப்டியே கிடையாது. நீங்க ரோட்ல போயிட்டு evening வந்து வீட்டுக்கு வர்றது வந்து நிச்சயம் கிடையாது.
also our press conferences, our exposure of the completely corrupt regime in
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்குமே இந்த நிலைமை இருந்தது. சோ வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியாது. சோ இதை வந்து இப்ப இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு சொன்னா அது உங்களுக்கு புரியாது. அதனாலதான் ஒரு சட்டம் ஒழுங்க சீர் செஞ்ச உடனேயே ஒரு பெரிய ரிலீஃபா மக்கள் அதை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சைக்கிள் கொடுக்கறது ஒரு சாதாரண திட்டம், அது ஒரு பெரிய விஷயமாக அங்கு பார்க்கப்பட்டது. ஏன்னா அந்த மக்கள் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது.
ம்
தமிழ்நாட்டுல வந்து நலத்திட்ட உதவிகளை வந்து நம்ம பெருசா சொல்றோம். அங்க இருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் என்னன்னா அந்த மக்களுக்கு சென்று சேரும் போது அதை பெரிதாக பார்க்கிறார்கள் அந்த மக்கள். ஏன்னா அது அவங்களால அனுபவிச்சது கிடையாது.
ம்
டாய்லெட் ஃபெசிலிட்டி, கவர்மெண்ட் மத்திய அரசாங்கம் வந்த பிறகு எல்லாருக்கும் டாய்லெட் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய விஷயமாக அங்க பார்க்கப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்தது. சோ இது போன்ற பல விஷயங்களை அந்த லாலு பிரசாத் யாதவின் ஆட்சி அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். சோ அதற்காகத்தான் இந்த அரசாங்கம் வரும்போது, சோ மத்தியிலும் ஒரு அரசாங்கம் இருக்கிறது, மாநிலத்திலும் ஒரு அரசாங்கம் இருக்கிறது. இவர்களுக்கு மக்களுக்கு தன்னுடைய அன்றாட செயல்பாட்டுகளை செய்வதில் இந்த அரசாங்கங்களால் குறுக்கீடு இல்லை, ஊழல் இல்லை, அராஜகம் இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, பெண்கள் பாதுகாப்பு ஓரளவு இருக்கிறது என்பதால் தான் மக்கள் மீண்டும் இந்த ஆட்சியை தேர்ந்தெடுப்பதாக நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ காங்கிரஸ்காரங்கெல்லாம் இப்போ குற்றச்சாட்டு, இதுக்கு முன்னாடி கூட விவாதத்தில் நடக்கும்போது ஒரு காங்கிரஸ் நண்பர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைத்தார். அதாவது வந்து சார், இது வந்து சார் இதனால தான் சார், ஏன்னா கடந்த வாட்டி நீங்கள் பார்க்கும்போது 2 மாதங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட 22 லட்சம் வாக்குகளை வந்து நீக்கிட்டாங்க பாஜக. ஸோ அதனால தான் வந்து ஒவ்வொரு
நான் பார்க்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் இந்த SIR, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் இந்த ரிவிஷன் ஆஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து ரொம்ப வந்து பண்ண வேண்டும் என்றே சொல்கிறேன். இந்த SIR மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் மிகவும் தேவை என்று சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் 2-3 வாக்காளர்களுடைய பெயர் வந்து வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்களால் அமையக்கூடாது. நாட்டு பிரஜைகளாலேயே இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அமைகிறது. அதற்கு யார் காரணம்? கேரளத்தில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வந்ததற்கு யார் காரணம்? கர்நாடக காங்கிரஸும் ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் எதிர்கட்சிகள் வந்திருப்பதற்கு யார் காரணம்? தெலுங்கானா காங்கிரஸ் வென்றதற்கு யார் காரணம்? இதெல்லாம் கேட்டுக்கிட்டே போலாம். சோ எதிர்கட்சிகள் ஒரு சால்ஜாப்பான ஒரு அதற்கு ஒரு தோல்விகளுக்கு காரணம் தேடுகிறார்கள். இது வந்து ஒரு ஃபியூட்டைல் எக்ஸசைஸ் அப்படின்னா.
இல்லை, இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா சார், இது ரொம்ப குறுகிய காலமாக கொடுத்த கட்டத்தில் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. போன முறையெல்லாம் எஸ்ஐ நிறைய நடந்திருக்கு, அப்போல்லாம் வந்து 2 months gap கொடுத்துருந்தாங்க. இப்போ ரொம்ப குறுகிய காலம், 30-40 நாள்ல முடின்றாங்க, 90 நாள்.
EVMக்கு நம்ம மாறினோம். EVM இருந்தது இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்கிறதுனால VVPAT அப்படிங்கிறதுக்கு மாறினோம். அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிவியில நம்ம தூர்தர்ஷன்ல முன்னாடி எல்லாம் உங்களுக்கு இருக்கும். நம்பிக்கை மக்களுக்கு போய்விட்டால், அதற்கை மக்களுக்கு போய்விட்டால் அதற்கப்புறம் ஜனநாயக மாநிலங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அல்ல, ஒரு சில கிராமங்கள்ல அல்ல, ஒரு சில கிராமங்கள்ல செய்தியே வந்திருக்கு. இந்த இடங்களில் கிட்டத்தட்ட
பெற்றிருக்கிறது.
கோரி குர்மி இது நீங்க பண்றது தப்புன்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா மக்களுக்கு எதிர்கட்சிகளுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லை என்றால் அவர்கள் ஆளுங்கட்சியை தான் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுப்பார். இதுதான் இதோடைய நிலை.
கண்டிப்பா சார், உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
एनडीए के इन सभी उम्मीदवारों को विजयी बनाएंगे।
नीतीश जी ने बिहार में और modi जी ने देश में रोजगार खत्म करने का काम किया है।
और बिहार के आदमी को पैसेंजर भी नसीब नहीं होगा। बिहार के युवाओं को ये मंजूर नहीं है।
कोई एनडीए का नेता नहीं लड़ रहा है, modi लड़ रहा है, न नीतीश कुमार लड़ रहे हैं। ये चुनाव बिहार की जनता।
बाद ईवीएम को खोला जाएगा और ईवीएम की जो काउंटिंग है वो शुरू होगी। वो तस्वीर तकरीबन 9 बजे, 9 9:30 के आसपास जो है कहीं ना कहीं।
நேயர்களே, பீகார் தேர்தல் முடிவுகள் தொடர்கின்றது. தற்போது நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபால் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் ஜேகே, நமஸ்காரம் ஜேகே, நமஸ்காரம், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நீங்க உங்களுக்கு தான் சார் சொல்லணும், நீங்க தான் முன்பே இதெல்லாம் கணிச்சிட்டீங்களே சார். நீங்க உங்களுக்கு
ஏற்கனவே தினமலர் நேயர்களுக்கு முதலே நான் சொல்லிவிட்டது. காரணம் என்ன என்று கேட்டால், சமூக நீதி என்பது பீகாரில் நிலைநாட்டப்பட்டது.
ம்
அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு பீகாரில் கனவானது நினைவாகிவிட்டது. நரேந்திர மோடியினுடைய பலனாளிகள் குறைந்தது 1,25,00,000 பேருக்கு 10,000 ரூபாய் கொடுத்ததை தவிர மாதா மாதம் இலவச சிலிண்டர், மாதா மாதம் இலவச அரிசி, கோதுமை போன்றவைகள் இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மாதிரி பொய் வாக்குறுதிகள் அல்ல. செங்கலை காண்பித்து தமிழ 8 கோடி தமிழ் மக்களை ஏமாற்றிய உதயநிதி மாதிரி அல்ல என்றுதான் சொல்ல முடியும். காரணம், பீகாரில் கிடைத்த மாபெரும் வெற்றி என்பது கண்டிப்பாக 185 மிஸ்டர் ஜேகே ஞாபகம் வச்சுங்கோ, 185 சீட்ஸ் லீட்ல இருக்காங்க.
ஆமா சார், ஆமா.
ஓராத குறைக்கு காங்கிரஸ் என்பது அங்க செத்து போச்சு, தவசம் பண்ணிட்டாங்க, தப்பணம் பண்ணியாச்சாங்க, முடிஞ்சு போச்சு கதாங்க.
ம்
காரணம் என்ன என்று கேட்டால், தேஜஸ்வி யாதவ் தள்ள தள்ள அடிச்சிருந்தாரு. இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு காரணம் பொதுமக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்.
ம்
5G television மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் பொதுமக்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பீகாரிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஜேகே ஒன்னு நான் கேட்கிறேன், மு க ஸ்டாலின் முதலமைச்சர் மாண்புமிகுன்னு சொல்லணும் நீங்க.
ம் சரி சார்.
மாண்புமிகு முதலமைச்சர் வந்தாரு அங்க பீகாருக்கு ஓட்டு சோரின்னுட்டு.
ம்
எங்க Nearly 68% ஓட்டு போயிருக்கு ஜேகே.
ம்
ஒரு ஓட்டு இல்ல, ரெண்டு ஓட்டு இல்ல ஜேகே, 67%. அது என்ன ஓட்டு சோரியா?
ம்
தமிழ்நாட்டில் 39 சீட்டு வச்ச மாதிரி தமிழ்நாட்டுல தான் ஜெயிக்கணுமா? பீகார்ல ஜெயிக்க கூடாதா மீதி பேர்?
ம்
ஆக மொத்தம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ராகுல் காந்தியை நம்பி குச்சோரா மாதிரி ஆயிடும். ஏன்னா ராகுல் காந்தி எங்கெங்க போறாரோ அந்த கட்சியில அவுட்டு.
ம்
தேஜஸ்வி யாதவ் ஒரு பிரபல ஆஜ் தக் என்று தொலைக்காட்சியில் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, நாங்க வந்து காங்கிரஸுக்கு 60 சீட் கொடுத்துருக்க கூடாதுன்னு. ஆக மொத்தம் ஜங்கல் ராஜ் என்று பிரதமர் மீண்டும் மீண்டும் சொன்னாரே, அங்க அங்க ஒரு பெரிய ஒரு தீயை கிளப்பி விட்டாரே பீகாரில், அது ஒரு மாபெரும் சாதனையாகத்தான் இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில், மிஸ்டர் நிதிஷ்குமார் பீகாரில் வெற்றி பெற்றதனால் கண்டிப்பாக இது உத்தரப்பிரதேசத்திலும் எதிரொலிக்கும், 2029 லோக்சபா தேர்தலுக்கும் எதிரொலிக்கும். இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகமும் விஜயும் கற்றுக்கொள்ள வர வேண்டிய ஒரே ஒரு பாடம், வட இந்தியாவில் காங்கிரஸ் செத்து போச்சு என்பதை காரணமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
சார்
காரணம், ராகுல் காந்தி பாருங்க, இன்னைக்கு இந்த ஓட்டிங் சென்டர்ல இல்லாத அவர் பாட்டு லண்டன்ல பயிற்சிக்கு கிளம்பிட்டாருங்க. இது என்னங்க அரசியல்வாதியாங்க அவரு?
சார் சார் இப்போ இந்த நிகழ்வு பார்க்கும்போது பிரதமர் வந்து தமிழர்களை வந்து திமுக அரசு வந்து பீகாரிகளை வந்து ரொம்ப அவமானப்படுத்துன்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்.
என்ன பேசுறீங்க ஜேகே?
இங்க உடனே எல்லா தமிழர்களும் இருந்து திமுக வந்து தமிழர்களை சொல்லிவிடுத்து தமிழர்களை சொல்லிவிடுத்துட்டு அதை ட்விஸ்ட் பண்ணி பேசினாங்க. அப்புறம் அமைச்சர்கள்லாம் திமுக அமைச்சர்கள்லாம் எப்படி வந்து பீகாரிகளை வந்து அவமானப்படுற
தெரியுங்களே, என்ன தெரியுங்களே, என்ன திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு ஏமாத்தினாங்க. அதுக்காக நான் இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டு வந்திருக்கேன் ஜேகே.
ம்
போதாத குறைக்கு ஜங்கல் ராஜ் சொன்னாங்களே, அவங்க பாட்டு எவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்காங்க சார். ஜங்கல் ராஜ் சொன்னாங்களே, அவங்க பாட்டு எவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்காங்க சார்.
ம்
இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததை விட பல மடங்கு அங்க செஞ்சாங்க. அதனாலதான் இப்போ தமிழ்நாட்டிலும் ஜங்கல் ராஜ் என்பதை பிரதமர் நரேந்திர மோடி 2026 பொது தேர்தலில் சொல்லுவார். நவம்பர் 19ஆம் தேதி சென்னைக்கு வரக்கூடிய நரேந்திர மோடி கோயம்புத்தூருக்கு வர நடம் வந்து கண்டிப்பாக இது பற்றி கருத்து தெரிவிப்பார். இன்று மாலை இது பற்றி கருத்து தெரிவிப்பார். இன்று மாலை பிஜேபியுடைய அலுவலகத்தில் நரேந்திர மோடி பொதுமக்களிடம் பேச இருக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன். அது ஊர்ஜிதப்படுத்தவில்லை. பிரதமருடைய மூமெண்ட்ஸ் ஊர்ஜிதப்படுத்தவில்லை. பிரதமருடைய மூமெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு சாயங்காலம் தான் தெரியும். எனினும் மத்திய பாஜக அலுவலகத்தில் வெட்டுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஜாங்கிரியில இருக்காங்க. போதாத குறைக்கு காங்கிரஸ் ஆபீஸ்ல சவ கூட கிடைக்கிறது. கண்டலன்ஸ் மீட்டிங் மாதிரி வச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஆபீஸ் மூடிட்டாங்க டெல்லியில. ஒரு கண்டலன்ஸ் மீட்டிங் மாதிரி வச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஆபீஸ் மூடிட்டாங்க டெல்லியில. ஒருத்தர் இல்ல, கட்சிகளுக்கு இல்ல. கட்சிகளுக்கு இந்த ஒரு சம்பவம் புதிய தலைமுறை மற்றும் தினத்தந்தி போன்றவர்களுக்கு இந்த ஒரு சம்பவம் புதிய தலைமுறை மற்றும் தினத்தந்தி போன்றவர்களுக்கெல்லாம் அதை வெயிட் அண்ட் விட்டது. அதன் மூலமாக
ஓபிசியோட வாக்குகள் கிட்டத்தட்ட 27% அதிகமாக இருக்கு. யாதவர்கள் கிட்டத்தட்ட 16% அதிகமாக, வாக்குகள் கிட்டத்தட்ட 27% அதிகமாக இருக்கு. யாதவர்கள் கிட்டத்தட்ட 16% அதிகமாக இருக்கு. ஸோ எல்லா ஜாதியிலையும் வந்து அதிகமான வாக்குகளை பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக நீங்க சொன்னது முழுக்க 100க்கு 100 உண்மை ஜேகே. காரணம் என்ன என்று கேட்டால் திரும்பி பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வாக்காளர்கள் ட்ரிபிள் தலாக்கு தவிர முஸ்லீம் பெண்மணிகள் நரேந்திர மோடிக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள்.
ம்
கணவன் எப்படி வேணா போட்டோம், எங்களுக்கெல்லாம் modi கொடுத்தது மோடின்னு சொல்றாங்க. காரணம், டாய்லெட் கட்டி கொடுத்திருக்காரு கிராம கிராமமாக, தண்ணீர் போகுதுங்க.
ம் ம்
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆக மொத்தம் தமிழகத்தில் சில நான் ஓப்பனா சொல்லக்கூடாது ஆஸ் எ ஜேர்னலிஸ்ட், தமிழ்நாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 8 கோடி தமிழர்களுக்கு செய்த துரோகமாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துங்க, பிரதமரே ஓப்பனா சொல்லிட்டார், அவங்களாம் கையேந்தி சர்க்கார் அழுதுட்டே இருக்காங்க, பணம் பணம் பணம். ஆக மொத்தம் நிதிஷ்குமார் கொடுத்த பணத்தை செலவழித்தால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் செலவழித்த
ம்.